Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. மூளை வளர்ச்சிக்கு உகந்த கைக்குத்தல் அரிசியின் நன்மைகள் பற்றி இங்கு அறிந்து கொள்ளுங்கள். ரைஸ் மில்களில் தீட்டப்படும் அரிசிகளை தான் இப்போது நகரங்களில் வசிக்கும் மக்கள் அனைவரும் வாங்கி சாப்பிடுகின்றனர். இயந்திரங்களில் தீட்டப்படும் நெல்லிலிருந்து நார்ச்சத்து நிறைந்த உமி நீக்கப்படுவதால் அரிசியில் நார்ச்சத்து இல்லாமல் போய்விடுகிறது. இந்த அரிசி எளிதில் செரிமானம் ஆகிவிடும் என்பதால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு சீக்கிரம் அதிகரித்துவிடும். இது சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லதல்ல. இன்றைக்கும் கிராமங்களில் மக்கள் கைக்குத்தல் அரிசி தான் சாப்பிடுகின்றனர். இதனால்தான் அவர்கள் உடல் திடமாக காணப்படுகின்றனர். கைக்குத்தல் அரிசியில் 23 வகையான சத்துக்கள் நிறைந்துள்ளன. குறிப்பாக விட்டமின் பி குடும்பத்தை சார்ந்த சத்துக்கள் நிறைய உள்ளன. இதுதான் மூளை வளர்ச்சிக்கு மிக முக்கியமான விட்டமின். அரிசியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த தானியமாக இருந்தாலும் சரி, அது தீட்டப்பட்டதென்றால் அதை சாப்பிடுபவரின் உடலில் அதிக கால்சியம் சேராது. இதனால் நாளடைவில் எலும்புகள் பலவீனம் அடைவதோடு இதயத்தை பாதிக்கும் அபாயம் உள்ளது. தீட்டப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதால் நமக்கு ஏற்படும் நோய்களுக்கு பெரிய பட்டியலே உள்ளது. சர்க்கரை வியாதி, உயர் இரத்த அழுத்தம், எலும்பு தொடர்பான நோய்கள் என பலவும் வரும். கைக்குத்தல் அரிசியில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் நன்கு மென்று சாப்பிட வேண்டும். இந்த அரிசி சாதத்தை பொறுத்தவரை குறைந்த அளவே சாப்பிட முடியும். தீட்டப்பட்ட அரிசி சாதத்தில் பாதி அளவுக்கு குறைவான அளவே போதுமானது. வயிறு நிறைந்துவிடும். இதனால்தான் அந்த காலத்தில் கிராமத்து ஆட்கள் நோய் நொடி இல்லாமல் நலமோடு வாழ்ந்தனர். கைக்குத்தல் அரிசியில் இருக்கும் உமியிலும் நல்ல ஊட்டச்சத்துக்கள் இருக்கின்றன. அதன் தவிடு மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் மாடுகளுக்கும் நல்ல தீவனமாக இருக்கிறது. அந்த காலத்தில் எல்லாம் தவிட்டு ரொட்டி என்று விற்பார்கள். அது கைக்குத்தல் அரிசியில் இருந்து கிடைக்கும் தவிட்டிலிருந்து தயாரிக்கப்பட்டவை. சாப்பிட்டால் சீக்கிரம் பசி எடுக்காது. அந்த அளவுக்கு சத்து நிறைந்தது. கைக்குத்தல் அரிசி மர உரல் அல்லது கல் உரலில் மர உலக்கையால் குத்தி புடைத்து எடுக்கப்படும் அரிசி வகை. இந்த கைக்குத்தல் அரிசியானது நெல் அரவை இயந்திரங்களால் அரைத்து எடுக்கப்படாமல் கைகளால் குத்தப்பட்டு தயாரிப்பதாகும். இந்த கைக்குத்தல் அரிசியில் நெல்லின் மேலோடான உமி மட்டும் நீக்கப்பட்டு உட்புற அடுக்கான தவிடு நீக்கப்படாமல் இருக்கும். எனவே இது சற்று பழுப்பு நிறத்தில் காணப்படும்.
இந்த வழியில் அரிசியில் உள்ள நுண்ணூட்டச்சத்துக்கள், நார்ச்சத்து மற்றும் அரிசி எண்ணெய் ஆகியவை சிதையாமல் பாதுகாக்கப்படுகிறது. கைக்குத்தல் அரிசியின் உமியில் 38% செல்லுலோஸ் மற்றும் 32% லிக்னின் அடங்கியுள்ளது. இது ஒரு மாற்று எரிபொருளாகவும் உள்ளது. ஓராண்டு முழுவதும் பெறப்படும் 80 மில்லியன் டன் உமியில் 170 மில்லியன் பீப்பாய் எண்ணெய் தயாரிக்க பயன்படுகிறது. அரிசி உமியில் 22% சாம்பலும் 95% சிலிக்கானும் உள்ளது. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.